திமுக முன்னாள் அமைச்சர் கோ சி மணியின் 96வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு குத்தாலம் திமுக ஒன்றிய அலுவலகத்தில் 6.5 அடி உயரத்தில் கோ சி மணியின் முழு உருவ வெண்கல சிலை திறப்பு. ஊர்வலமாக சென்று திறந்து வைத்து திமுகவினர் கொண்டாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா மேக்கிரிமங்கலம் கிராமத்தில் பிறந்தவர் மறைந்த திமுக மூத்த தலைவர் கோ சி மணி. திமுக அரசில் 3 முறை அமைச்சராக பதவி வகித்த கோ சி மணி கடந்த 2016ஆம் ஆண்டு இயற்கை எய்தினார். அவரின் நினைவாக திமுக குத்தாலம் ஒன்றிய திமுக அலுவலகத்தில் 6.5 அடி உயரத்தில் கோ சி மணியின் முழு உருவ வெண்கல சிலை புதிதாக நிர்மாணம் செய்யப்பட்டது. கோ சி மணியின் 96வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இன்று சிலை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. திமுக உயர்நிலை செயல்திட்டக் குழு உறுப்பினர் முன்னாள் எம்எல்ஏ குத்தாலம் கல்யாணம் தலைமையில் திமுகவினர் குத்தாலம் பேருந்து நிலையத்திலிருந்து பேரணியாக புறப்பட்டு திமுக ஒன்றிய அலுவலகம் சென்றடைந்தனர். அங்கு கோ சி மணியின் உருவ சிலையை திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ திறந்து வைத்தார். தொடர்ந்து திமுகவினர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் விழாவினை கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் கோ சி மணியின் குடும்பத்தார் மற்றும் திமுக முன்னாள் எம்எல்ஏ அன்பழகன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.